பேங்க் ஆஃப் பரோடாலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். பேங்க் ஆஃப் பரோடாவிலிருந்து மொத்தமாக ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஆபீசர் பிரிவில் மொத்தமாக ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு பேங்க் ஆஃப் பரோடா வங்கியிலிருந்து வெளியிடப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பிஇ, பிடெக், எம்சிஏ என ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் தன்மைக்கு ஏற்றவாறு வயது வரம்புல தளர்வு அளிக்கப்பட்டிருக்கு. குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகளும் அதிகபட்சமாக பதினைந்து ஆண்டுகள் வரைக்கும் வயது வரம்புல தளர்வும் அளிக்கப்பட்டிருக்கு. அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி வயது வரம்புல தளர்வு அளிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் நேர்காணல் மூலமாக தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் பதினேழாம் தேதி. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் bank of Baroda dot in என்ற இணையதளத்தில் கேரியர் பேஜில் விண்ணப்பிக்கலாம்.